வணக்கம் மக்களே, welcome to Anjana Subi Tamil audio novels hub. இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுடரொளியாய் வெளிச்சமூட்டு கதையின் அடுத்த அத்தியாயம். கதையின் குரலாய் நான் கிருத்திகா ராஜ். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சுடர் 19. தன் அறை பால்கனியில் நின்று இருட்டை வெறித்து கொண்டிருந்தாள் சுபிக்ஷா. முடிந்தது, எல்லாம் முடிந்தது. இதற்கு மேல் அவள் உயிர் வாழ்ந்து என்ன ஆகப் போகிறது? என்னவெல்லாம் பேசிவிட்டான் அவளை பார்த்து. அன்று மதியம் பிரபாவதியிடம் பேசிவிட்டு கல்லூரிக்கு வெளியே வந்தவளை கன நேரத்தில் தன் காருக்குள் இழுத்து கதவை அடித்து சாத்திய அஸ்வத்தின் வண்டி அருகில் இருந்த ஒரு பூங்காவில் சென்று நின்றது. அமைதியின் மறு உருவமாய் வெளியே பார்வை பதித்து அமர்ந்திருந்த அவளின் தோளை பிடித்து திருப்பி அவள் விழியோடு விழி கலந்தவன், நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் செஞ்சுக்கலாம் வா என்றான் எந்த முகாந்தரமும் இல்லாமல். அதில் வெகுண்டாள் சுபிக்ஷா. பின்னர் அவனுக்கும் ரஞ்சினிக்கும் நிச்சயம் என்று வந்த செய்தியை கேட்டு துடிதுடித்த போது வராதவன், அவன் கைபேசிக்கு எவ்வளவு முறை அழைத்திருப்பாள், அப்போதெல்லாம் தன் அழைப்பை ஏற்காதவன், அவன் தந்தை அவளை காசோலை தந்து அசிங்கப்படுத்திய போது வராதவன், எந்த விளக்கமும் தராமல் திடீரென்று வந்து வா திருமணம் செய்து கொள்ளலாம் என்றால் இவளும் சரி என்று அவன் பின்னால் சென்றுவிட வேண்டுமா? நிதானமாக அவனை நோக்கியவள், சரி அப்ப ஊரறிய போஸ்டர் ஓட்டுன ரஞ்சினியோட உங்க நிச்சயம் அது வதந்தியா என்றாள் ஒரு மாதிரி குரலில். அஸ்வத்தும் பொறுமையாக தனக்கு தந்தை கொடுத்த நிச்சய விளம்பரம் பற்றி தெரியாது என்று உரைக்க, சட்டென்று தன் கைபேசியை எடுத்து ரஞ்சினி வாட்ஸ்அப்பில் அனுப்பிய நிச்சய புகைப்படங்களை காட்டி, அப்போ இதுவும் உங்களுக்கு தெரியாம நடந்துச்சோ என்றாள் நக்கலாக. அதை பார்த்தவன், ஒரு போட்டோ மேல வச்ச நம்பிக்கையை நீ என் மேல வைக்கலையா என்றான் வருத்தத்துடன். அந்த நிச்சயம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடந்ததென்று அவன் உரைக்க அது அவள் காதில் ஏறினால்தானே. அவனுக்கும் தான் சுபிக்ஷா யாரோ ஒரு ஆடவனுடன் நெருக்கமாக நின்று நடனம் பயிலும் புகைப்படத்தை ரஞ்சினி அனுப்பினாள். அவன் அதை பற்றி இவளிடம் ஒரு வார்த்தை கேட்டானா? இல்லையே, நம்பினான் தானே தன்னவள் தனக்கு உண்மையாகத்தான் இருப்பாள் என்று. எப்படி கேட்கலாம் நிச்சய புகைப்படமும் இதுவும் ஒன்றா என்று? ஆனால் இரண்டுக்கும் அடிப்படை நம்பிக்கைதானே. அதை அவள் இவன் மேல் வைக்கவில்லையா? அல்லது வைப்பது போல இவன் நடந்து கொள்ளவில்லையா? இறுதியாக அவளிடம் தனக்கு பாம்பேயில் நடந்த விபத்தையும் அது தொடர்ந்து அவன் அரங்கேற்றிய நாடகத்தையும் கூறினான். அதை பொறுமையாக கேட்டவள் உரக்க சிரித்து, இது என்ன உங்க புது கதையா? உங்களுக்கு ஊரறிய போஸ்டர் அடிச்சு கல்யாணம் செய்யணும்னா உங்க அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரி பொண்ணா இருக்கணும். இதே என்ன போல பொண்ணா இருந்தா ஊருக்கு தெரியாம குடும்பம் நடத்தி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்குவீங்க, அப்படித்தானே என்றவளின் பேச்சில் அஸ்வத்தின் கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறியது. இவளுக்காக தான் என்னென்னமோ செய்து இவளை மனமுடிக்க கேட்டால் புரிந்து கொள்ளாமல் எரிச்சல் வருவது போல பேசுகிறாளே என்று இருந்தது அவனுக்கு. மேலும், இப்பதானே தெரியுது என்னை ஏன் ஃபாரின் போ போன்னு துரத்துறீங்கன்னு.
நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் முடிஞ்சிருச்சுல, அதான் என்ன கை கழுவி விட பார்த்திருக்கீங்க என்றவள் தனக்கு தானே, இதெல்லாம் புரியாம நான் தான் முட்டாள் மாதிரி உங்ககிட்ட ஏமாந்து நிக்கிறேன் ச்சே என அவன் காதில் விழுமாறு முணுமுணுத்தாள். அதில் அஸ்வத்தின் பொறுமை முற்றிலும் பறிபோனது. ஆமாண்டி, ஏன் தப்புதான். கூட சுத்துனமா காரியத்தை முடிச்சோமான்னு இல்லாம இப்படி உன் பின்னாடி தொங்கிட்டு இருக்கேன்ல, நீ இன்னும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ என்றவன், ஷிட், தராதரம் தெரியாம பழகிட்டேன் என்று தன் ஸ்டியரிங் வீலில் ஓங்கி குத்த அவன் கூறிய வார்த்தைகள் அவள் தன்மானத்தை சீண்டியது. ஓ, தராதரத்தை பத்தி நீங்க பேசுறீங்களா? பணத்தை வச்சு ஒருத்தர் தராதரத்தை நிர்ணயம் செய்யற குடும்பம் தானே உங்களுது. உங்களுக்கு ஏன் தராதரத்தை பத்தி பேச என்ன தகுதி இருக்கு என்று குரல் உயர்த்தியவளை அசையாத பார்வை பார்த்தவன் நிதானமாக, என்னடி நானும் போனா போகுதுன்னு விட்டா ரொம்ப பேசுற, சும்மா ஏமாத்திட்டேன் ஏமாத்திட்டேங்கிற, உன் விருப்பம் இல்லாமையா தொட்டேன்? சரி, நான் தான் தொட்டேன், நீ ஏன் தொட விட்ட? நீ நல்ல குடும்பத்து பொண்ணு தானே, வேண்டாம்னு சொல்லி இருக்கலாம்ல என்றவனின் சொற்களில் ஒரு நிமிடம் தீயை மிதித்தது போல் உணர்ந்தாள் சுபிக்ஷா. மேலும் வார்த்தைகளில் அமிலத்தை தோய்த்து, அது சரி, உனக்கு சந்தேகம்டி, எங்க பாம்பேல நடந்த விபத்துல நிஜமாவே இவனுக்கு ஆண்மை போயிடுச்சோன்னு, இனி இவன் வேலைக்கு ஆக மாட்டான்னு தானே இப்போ நானா வந்து கல்யாணம் செய்ய கேட்டும் முடியாதுங்கிற என்றவனின் சட்டையை ஆக்ரோஷமாக பிடித்தவள், என்னடா சொன்ன? என்ன கல்யாணம் செய்ய கேட்டேன் கேட்டேங்கிறியே, யாருக்கும் தெரியாம நடக்கிறதுக்கு பேர் கல்யாணமா? சும்மாவே உங்க அப்பா என் மூஞ்சில பிளாங்க் செக் விட்டெறிஞ்சார். இப்ப நான் ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டா உன் வீட்டுல எனக்கு மரியாதை இருக்குமா? அதை விட ஏன் குடும்ப மரியாதையை பத்தி நினைச்சு பாத்தியா நீ என்றவளின் கூற்றில் இருந்த உண்மை அவனை சுட்டது. இருப்பினும் அவனுக்கும் வேறு வழி இல்லையே. முதலில் அவளை தனதாக்கிக் கொண்டு பிறகு வருவதை சமாளிக்கலாம் என்று அவன் திட்டமிட, அவளோ இரு குடும்பத்தார் இசையாமல் திருமணம் செய்ய மாட்டேன் என்று நின்றாள். அவனுடன் ஒன்றாக வாழ்ந்த பின்பு அவள் இப்படி பேசியதின் அஸ்வத்தின் ஈகோவை உசுப்பியது. அவளை பார்த்து, ஏது குடும்ப மரியாதையா? என் கூட இருந்தப்போ எங்கடி போச்சு அந்த குடும்ப மரியாதை? ஒருவேளை என்னை விட பெட்டரா எவனாவது கிடைச்சிட்டானா, அதான் என்னை தட்டி கழிக்கிறியா என்றவனின் வார்த்தைகள் ஈட்டியென அவள் மனதை குத்தி கிழித்தது. கடைசியில் தன் நடத்தையே கேள்விக்குறி ஆக்கிவிட்டானே. இவனை போயா காதலித்து தன் பெண்மையை தாரி வார்த்தாள். அவன் பேசிய பேச்சில் அவள் உடல் முழுவதும் பற்றி எரிந்தது. அசையாமல் அமர்ந்திருந்தவளை காரில் இருந்து கைப்பற்றி இறக்கிவிட்டவன், இனி நீயா என்னை தேடி வந்தா மட்டும்தான் நம்ம கல்யாணம் நடக்கும் என்று கூறிவிட்டு காரை கிளப்ப எத்தனிக்க அவனை ஒரு வெற்று பார்வை பார்த்து கொண்டே அவள் கழுத்தில் தொங்கிய செயினை பிடித்து இழுக்க அது அவள் கையோடு வந்தது. அதை கண்டவனின் கோபம் வரையறையை தாண்ட காரை அதிவேகமாக செலுத்தினான். சிறிது தூரம் சென்றவன் மனம் கேளாமல் அவளை விட்டு சென்ற இடத்திற்கே வந்து பார்க்க அவளை அங்கு காணவில்லை.
பிளட்டி ஹெல் என்று முனகிக் கொண்டே அவள் வசிக்கும் பகுதிக்கு வந்தவன் தொலைவில் இருந்து அவள் வீடு வந்து விட்டதை உறுதி செய்துவிட்டே தன் இருப்பிடம் சென்றான். அடுத்த 2 நாட்கள் இருவருக்கும் நரகமாக இருந்தது. அஸ்வத் அவன் வேதனையை புகைத்தும் குடித்தும் மாற்றினான் என்றால் பாவி அவளோ தன் கண்ணீர் வற்றும் அளவு அழுது கரைந்தாள். இதற்கிடையில் மித்ராவின் பாட்டி தவறிவிட அவள் குடும்பத்தோடு மதுரைக்கு சென்று இருந்தாள். அனைத்து ஆறுதல் சொல்ல தோழி உடன் இல்லாது முற்றும் துவண்டாள் சுபிக்ஷா. சுபிக்ஷா சில நாட்களாக எதையோ இழந்தது போல உலாவிக் கொண்டிருக்க அது அவள் பெற்றவர்களை கவலை கொள்ள செய்தது. எதிலும் பற்றில்லாமல், ஒழுங்காக உண்ணாமல், உறங்காமல் சோர்ந்து தனிமையில் வாட அது அவள் உடல் நலத்தில் எதிரொலித்தது. அவள் சோர்வுக்கு காரணம் பிரிவு துயர் மட்டுமா? விளைவு வாடிய கொடியாய் காட்சியளித்தாள் சுபிக்ஷா. ஒரு நாள் திடீரென்று அவளை பார்க்க வந்தாள் ரெஜினா. வந்தவள் சுபிக்ஷாவின் தோற்றம் கண்டு திடுக்கிட்டாள். சுபிக்ஷாவிடம் அதற்கான காரணம் கேட்க அவள் வாய், ஒண்ணுமில்ல ரெஜி, லைட்டா ஃபீவர் என்று பொய் உரைக்க கண்களில் கண்ட வெறுமையும் கன்னங்களில் காய்ந்த கண்ணீரின் தடமும் வேறு செய்தி சொன்னது. காதலிக்கும் அவளுக்கா தெரியாது இது காதல் நோயால் விளைந்ததென்று. இருப்பினும் தோழியாகவே கூறினால் கூறட்டும் என்று விட்டு விட்டாள். மேலும் மனம் தாங்காமல் அவளுக்கு ஒரு மாறுதலுக்காகவாவது வெளியே அழைத்து செல்ல வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். விடை பெறும்போது மாலதியிடமும் கூறி அடுத்த மாதத்தில் ஒரு நாள் சுபிக்ஷாவை தன்னுடன் அழைத்து செல்ல அனுமதியும் பெற்றிருந்தாள். அவரும் மகள் தோழியுடன் வெளியே சென்று வந்தாலாவது பழையபடி மாறமாட்டாளா என்ற நப்பாசையில் சம்மதித்தார். இங்கு திவேஷின் கைபேசிக்கு விடாமல் கடந்த 5 நாட்களாக அழைப்புகளும் வாட்ஸ்அப் செய்திகளும் குவிந்து கொண்டிருந்தது. அவனோ அதை வேண்டுமென்றே ஏற்காமல் அலட்சியம் செய்தான். அன்று திரையில் மறுபடியும் மின்னிய எண்ணை பார்த்தவன் வெற்றி களிப்போடு அதை ஏற்றான். பேபி பேபி, என்னால் சத்தியமா முடியல பேபி, எனக்கு நீ கொடுக்குற சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. உடம்பெல்லாம் என்னமோ பண்ணுது. ப்ளீஸ் எனக்கு அந்த சாக்லேட் வேணும், இல்லைன்னா செத்துருவேன் போல என்றாள் பெண். திவேஷோ, அப்ப நான் என்ன சொன்னாலும் செய்வியா என்று தூண்டில் போட, ஆல்ரெடி நீ சொன்னதெல்லாம் செய்யறேன் தானே, அப்புறம் மறுபடியும் அதையே கேட்குற என்றவளிடம், அது வேற பேபி, இப்ப நான் கேட்ட விஷயத்த செய்வியா மாட்டியா என தீவிரமாக வினவ போதையின் பிடியில் இருந்த நங்கையோ, கண்டிப்பா செய்றேன், ஆனா எனக்கு அந்த சாக்லேட் மட்டும் கொடுத்துடு ப்ளீஸ் என்று வெறி பிடித்தது போல கத்தினாள். அதை கேட்டு ரசித்து சிரித்தான் அந்த கொடூரன். அங்கு சுபிக்ஷா தன் காதலன் பொய்த்து போனதாய் நினைத்திருக்க அவள் மணாளனின் மனதில் அவளின் நீக்கமற நிறைந்திருந்தாள். அஸ்வத் அவளிடம் பேசிவிட்டு வந்த பிறகு அவன் மனம் நிலை கொள்ளாமல் தவித்தது. அவனுக்கு தெரியும் தான் அவளிடம் பேசியதெல்லாம் அதிகப்படி என்று. இருந்தும் அவள் அவனை நம்பாமல் குற்றம் சாட்டியதில் நிதானமிழந்து வார்த்தைகளை விட்டிருந்தான்.
சுபிக்ஷாவிடமிருந்து ஒரு அழைப்பு வந்து விடாதா, ஒரு வாட்ஸ்அப் செய்தி உரை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தான். நீ என்ன நம்பலையாடி, நான் உனக்கு வேண்டாமா? ஆனா நீ எனக்கு வேணுமே என்றவனின் மனதின் கூக்குரலை யார் அறிவார்? இருந்தும் அவளை முதலில் அழைக்க வேண்டும் என்ற பிடிவாதம் நாளாக நாளாக அவனுள் வேரூன்றியது. அதற்கு காரணம் அவன் அவளுக்காக தன் பெற்றோரை எதிர்த்து ஆண் என்ற அடையாளத்தை பணயம் வைத்து அவளை மணக்க கேட்டால் அவள் இவனின் எந்த முடிவையும் ஏற்காமல் தன் பிடியிலேயே நிற்பது அவனுக்கு கடுங்கோபத்தை கொடுத்தது. அதற்காக அவனால் அவளை விட்டுவிட எல்லாம் முடியாது. அவள் இல்லாத அவன் வெறும் சதைப்பிண்டம்தான். ஆனால் அவன் அகங்காரம் அவளிடம் தன் சுயம் தொலைத்து சரணாகதி அடைய அனுமதிக்கவில்லை. அவன் எதிர்பார்ப்பதெல்லாம் அவளிடமிருந்து ஒரு அழைப்பு, ஒரு செய்தி, அவ்வளவுதான். அதன் பிறகு பிருத்திவிராஜனாக கவர்ந்தெழுத்து வந்து விடுவான் அவன் சம்யுக்தியை. அவன் நினைப்பதெல்லாம் சரி. ஆனால் சுபிக்ஷாவின் நிலையில் இருந்தும் சூழ்நிலையை கொஞ்சம் புரிந்து கொள்ள முயன்று இருக்கலாமோ? அவனே கதி என்று அவள் தன்னை தேட வேண்டும் என்று எண்ணுபவன் தன் கர்வத்தை மட்டும் விட்டு இறங்கி வர தயாரில்லை. அவரவர்க்கு அவரவர் நியாயம். இப்படியே மனம் போன போக்கில் தொழிலை கவனிக்காமல் சுற்றி கொண்டிருந்த நண்பனை காண சகிக்காது அவன் மனதை தொழிலில் ஒருமுகப்படுத்த வைத்தான் வெற்றி. அது நன்றாகவே வேலை செய்தது. நேரம் காலம் பார்க்காது உழைத்தவன் அவனது சேஷா மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தின் தலைமையகத்தை மும்பைக்கு மாற்றிக்கொண்டு மாதத்தின் பாதி நாட்கள் அங்கேயே இருக்க ஆரம்பித்தான். தன் பெற்றோருடன் பேசுவதை குறைத்து கொண்டவன் பேசும் ஒரே ஆள் வெற்றி மட்டுமே. இதற்கிடையில் வெற்றியும் தான் கையாளும் போதைப்பொருள் கடத்தல் வழக்கின் இறுதி கட்டத்தில் இருந்ததால் சற்று பரபரப்பாக காணப்பட்டான். இப்படியான ஒரு சமயம் அஸ்வத் தவிர்க்க முடியாத ஒரு முக்கிய தொழில் கூட்டத்துக்காக ஹாங்காங் செல்ல நேர்ந்தது. செல்வதற்கு முன் ஒரு முறை அவளை பார்க்க ஏங்கிய மனதிற்கு கடிவாளமிட்டவன் இறுதியாக விமானம் ஏறினான். ஒருவேளை அவளை பார்த்தால் எங்கே மனம் மாறி மறுபடியும் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கெஞ்சி விடுவோமோ என்று அஞ்சினானோ என்னவோ. பார்த்துவிட்டு சென்று இருக்கலாமோ? இனி அவளை தன் கண்களால் காண அவன் 5 வருடங்கள் கடுந்தவம் புரிய வேண்டும் என்பதை அறிந்திருந்தால் அவளை தன் இமைக்குள் வைத்து காத்திருப்பானோ? சுடர் ஒளிரும். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா ராஜ். நன்றி.